Pollachi யில் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி முன்னிலையில் நடைபெற்ற கூட்டத்தில் தன்னை பேச அனுமதிக்கவில்லை என கூறி விவசாயி ஒருவர் வெளியேறிய சம்பவம் சலசலப்பை ஏற்படுத்தியுள்ளது. கோவை மாவட்டம் பொள்ளாச்சியில் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி பரப்புரைக்கு வந்துள்ளார். இதனையடுத்து இன்று காலை விவசாயிகள், வியாபார சங்கங்கள் மற்றும் தொழில் வர்த்தக சபை ஆகியோருடன் கருத்து கேட்கும் கூட்டம் தனியார் கல்யாண மண்டபத்தில் நடைபெற்றது. இதில் விவசாயிகள் பலர் கலந்து கொண்டு தங்களது கருத்துக்களை தெரிவித்தனர். அப்போது தமிழகத்தில் கள் இறக்க கருத்து கூற வந்த விவசாயிக்கு பேச அனுமதி மறுக்கப்பட்டது. இதனால் ஏமாற்றமடைந்த அந்த விவசாயி தன்னை அவமதித்து விட்டதாக கூறி வெளியேறினார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அந்த விவசாயி, கருத்து கூற வந்த விவசாயிகளை கருத்து கூற விடாமல் தடுத்தது மிகவும் வருத்தமாக உள்ளதாக தெரிவித்தார்.
கஜா புயல் வந்த போது விவசாயம் ஒவ்வொரு மரத்துக்கும் அதிகமான அதிகமாக நிதி கொடுத்தது அண்ணன் தான். ஆகவே நம்ம நிறைய பண்ணியிருக்காங்க. கல் இருக்கிறது, கல் இறக்கிறத பற்றி நல்லசாமி என்ன பேசுறாரு. அவர் வந்து டாக்டரேட் அதில் எல்லாத்துக்கிட்டையும் போராடிட்டு இருக்காரு. அவர் ஒருத்தர் தான் அதுக்காக போராடுறவர். அது ஒன்றும் இங்கே பாருங்க
அதாவது அதாவது உங்க பிரச்சனை மட்டும் பார்க்கக்கூடாது, முதல்ல புரிஞ்சுக்கங்க. இது தமிழ்நாடு, தனிப்பட்ட முறையில் யாருக்கும் பண்ண முடியாது. இது ஒரு பொதுவா சொல்றதை கேளுங்க, கோரிக்கை மட்டும் வைங்க, சொல்றதை கேளுங்க. இது எட்டு கோடி மக்கள் இருக்கிறாங்க, நீ கொஞ்சம் இருங்க, சும்மா ஏங்க இவ்வளவு பேர் இருக்காங்க, ஒன்னா புரிஞ்சுக்க வேணும். நீங்க இதெல்லாம் தப்பு, விளையாட்டு இருக்கக்கூடாது.
தம்பி, நீ யார் போக உட்காருங்க. அவர் அண்ணனே பதில் சொல்றாரு, நீங்களும் சீட்ல உட்காருங்க.
ஏ ஒரு கோரிக்கை வச்சா ஏ கம்மன் இருப்பான்.
அண்ணா.
ஏங்க நீங்க?
Pollachi யில் வந்து எடப்பாடி பழனிசாமி வந்து கருத்துக்கு விவசாயிகள் கருத்து கேட்பு கூட்டம்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. நாங்களும் விவசாயிகள் ஆர்வத்தோடு வந்து எங்களுடைய கருத்துக்களை சொல்லாமட்டு வந்தால் தேர அரை அடி வித்தியாசத்தில் கேரளாவில் கல் கட்டுறாங்க, தமிழ்நாட்டில் கல்லுக்கு தடை செஞ்சுருக்கிறனால எங்களுடைய வாழ்வாதாரத்துக்காக நீங்கள் வந்து கல்லுக்கான அனுமதி நீங்கள் வந்து அனுமதி உங்கள் ஆட்சி காலத்தில் அனுமதிக்கணும்னு சொல்லி கேட்டிருந்தோம். எங்களுடைய கருத்து கேட்பை வந்து கேட்க எடப்பாடி பழனிசாமி காது கொடுத்தா கேட்கல. என்னை வந்து வெளிநடப்பு செய்ய வெளியிழுத்து விடுறதுலேயே குறிக்கோளாக இருந்தாங்க. எங்களுடைய மனநிலை ரொம்ப பாதிச்சிருக்குது. கேரளாவில் வந்து இந்தியா முழு உலகம் முழுவதும் பிரிட்டனுக்கு அனுப்ப போகிறாங்க. கேரளாவில் கல்லை இறக்கி அது டின் பீராக அனுப்பிச்சு உலகம் பூரா வந்து ஏற்றுமதி செஞ்சு விவசாயிகளோட வாழ்வாதாரத்தை பாதுகாக்க போகிறாங்க. இங்கே உள்ள எடப்பாடி பழனிசாமி நாலரை வருஷ காலத்தில் நீரா மட்டும் பத்து பேர்த்துக்கு அனுமதி கொடுத்து போட்டு நான் நீரா கொடுத்தா நீரா கொடுத்தேன்னு மாறுதடி பேசுகிறாரு. விவசாயிகளுக்கு வந்து மன வேதனை அடைஞ்சதுன்ட்டு நான் உங்களுடைய கருத்து கேட்பு கூட்டத்தை புறக்கணிக்கிறேன்ட்டு நான் வெளிநடப்பு செஞ்சுட்டு வந்துட்டேன். காலையில் எட்டு மணிலேருந்து ஒரு மணி வரைக்கும் இருந்தால் எந்த ஒரு அவரோட புகழ்ந்து பாடுறாங்களோ ஒழிய விவசாயிகளுடைய வாழ்வாதாரத்தை எதுக்குமே கண்டுக்கல எடப்பாடி பழனிசாமி. அதனால வந்து இவர் நாலு வருஷத்துலேயே எங்களை நாசமாக்கிட்டாரு. அதை கண்டிச்சு தான் நாங்கள் விவசாயிகள் வெளிநடப்பு செஞ்சு வந்துட்டு இருக்கோம்.